ஹாய் காய்ஸ், இது YES Academy காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாட்டிக் ஜிகே வீடியோ வந்துட்டு டாபிக் வைஸாக வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க. இனிமேல் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய வீடியோஸில் வந்துட்டு அந்த டாபிக் வைஸ்லேருந்து எதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு முக்கியமாக கேட்கப்படுறாங்களோ அந்த கேள்வியை தான் இனிமேல் நான் தொடர்ந்து போட்டு வந்துட்டுருக்கேன்னு சொன்னேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் தனித்தனி வீடியோவாக பார்த்துருப்பீங்க. அதாவது வேர்ல்டில் முதலிடம் பிடித்தவங்க யார், இந்தியாவில் முதலிடம் பிடித்தவங்க யார், நான் சொல்கிறது எல்லா துறைகளிலும், சரிங்களா? அப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு இந்தியாவிலையும் வேர்ல்டுலேயும் ரெண்டுத்துலேயுமே முதலிடம் பிடித்தவங்க யார் அப்படின்ற மாதிரி கலந்த மாதிரி தான் சில முக்கியமான கேள்விகளை எடுத்து போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Who was the first female director general of police in Pondicherry? அதாவது புதுச்சேரியோட முதல் பெண் டிஜிபி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரி நந்தா. சுந்தரி நந்தா என்பது தான் இதுக்கு சரியான விடை, சரிங்களா? Next, name the first ever female prime minister in world, சரிங்களா? அப்போ நம்ம வந்து வார்த்தையை வந்து சரியாக கவனிக்கணும். அதாவது வேர்ல்டுலையா இல்லைன்னா இந்தியாக்குள்ளேயா இல்லை தமிழ்நாடுன்னு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும், சரிங்களா? அப்போ உலகின் முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரிமாவோ பண்டார் நாயக். இவங்க தான் வந்துட்டு உலகில் முதல் பெண் பிரதமர் ஆவாங்க, சரிங்களா? Next, who was the first female chief justice of state high court in India? அதாவது இந்தியாவில் மாநில உயர் நீதிமன்றத்தின் முதல் பெண் தலைமை நீதிபதி யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பெண் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்குறாங்க. எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில், வேர்ல்டில் கிடையாது, இந்தியாவில் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா லைலா செத். லைலா செத் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, who was the first ever female secretary general of SAARC? அதாவது சார்க் என்பது தெரியும் இல்லையா? South Asian Association for Regional Cooperation, சரிங்களா? அதாவது சார்க், தெற்காசியாவோட சார்க் என்ற அமைப்பின் முதல் பெண் பொதுச் செயலாளர் யாருன்னு கேட்குறாங்க. அதாவது அது ஒரு பிராந்திய கூட்டுறவு சங்கம். இந்த கூட்டுறவு சங்கத்தோட முதல் பெண் செயலாளர் யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா தியானா சயீத். பாத்திமா தியானா சயீத் என்பது தான் இதற்கு சரியான விடை, சரிங்களா? Next, Name the first Indian carrier to join the International Air Transport Association. சரிங்களா? அப்போ IATA அப்படின்னு சொல்லப்படுற இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் சொல்லப்படுற இந்த சர்வதேச விமான போக்குவரத்து இணைந்த முதல் இந்திய விமான நிறுவனம் எதுன்னு கேட்குறாங்க. இதில் இணைந்த இந்திய நிறுவனம் எதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சரியான விடை ஸ்பைஸ் ஜெட். ஸ்பைஸ் ஜெட் என்பது தான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, which of the following is the first working prototype of the internet? அதாவது பின்வருவனவற்றுள் எது இணையதளத்தின் முதல் செயல்பாட்டு முன்மாதிரியாக இருக்கிறதுன்னு கேட்குறாங்க. எது செயல்பாட்டு முன்மாதிரியாக இருக்கிறதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்க்நெட். ஆர்க்நெட் என்பது தான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, name the Indian Space Research Organisation, அதாவது ISROல chairman and Padma Bhushan award who created and unleashed a historical moment when the Mars orbit became the first Indian spacecraft to enter Martian orbit in the maiden attempt கேட்குறாங்க. அதாவது மார்ஸ் ஆர்பிட்ல முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தோட சுற்றுவட்ட பாதையில் நுழைந்த முதல் இந்திய விண்கலம் என்ற வரலாற்று தருணத்தை உருவாக்கி கட்டவிழ்த்துவிட்ட இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் இஸ்ரோ, அதாவது இஸ்ரோல தலைவரும் பத்மபூஷன் விருது பெற்றவருமான அந்த நபர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ISROல முதல் இந்திய தலைவரும் பத்மபூஷன் விருது பெற்றவருமான அந்த நபர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு ஆப்ஷன் கீழே இருக்கு. இதுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே ராதாகிருஷ்ணன். முதல் பத்மபூஷன் அவார்டும் அதற்கான தலைவருமாக இருந்தவர் கே ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? Next, who was the first female chief justice of a state high court in India? State high court in India. இந்தியாவில் ஒரு மாநில உயர் நீதிமன்றத்தின் முதல் பெண் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்குறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தோட முதல் பெண் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா லைலா சேத். லைலா சேத் என்பது தான் இதற்கு சரியான விடை. Next, Who among the following was appointed as India's first Lokpal? அதாவது இந்தியாவில் முதல் லோக்பாலாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி பினாகி சந்திரகோஷ். நீதிபதி பினாகி சந்திரகோஷ் என்பது தான் இதற்கு சரியான விடை. அடுத்தது பாருங்க, Flying officer dash of the Indian Air Force created history by becoming the first Indian woman to fly her first solo fighter flight in a Russian made MiG-21 fighter. அதாவது ரஷ்ய தயாரிப்பான MiG-21 போர் விமானத்தில் தனது முதல் தனி விமானத்தை இயக்கிய முதல் இந்திய பெண் என்ற சாதனையை படைத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை யாருன்னு பார்த்தீங்கன்னா அவனிசா. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனி சதுர்வேதி. அவனி சதுர்வேதி என்பது தான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, who among the following who was the first Indian organ recipient of the prestigious Pulitzer? அதாவது பின்வருவனவற்றுள் இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் நபர் யாருன்னு கேட்குறாங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் நபர் யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்த் பிஹாரி லால். கோவிந்த் பிஹாரி லால் என்பது தான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, who became the first Indian player to represent India at the Wimbledon Tennis Championship of Independence India? அதாவது சுதந்திர இந்தியாவின் விம்பிள்டன் டென்னிஸ் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்திய முதல் இந்திய வீரர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான விடை ராமநாத கிருஷ்ணன். இதற்கு சரியான விடை ராமநாத கிருஷ்ணன் என்பதுதான். சரிங்களா? Next, who was the first female shooter from India to reach number 1 in world ranking by the International Shooting Sport Federation in 2014? அதாவது 2014ஆம் ஆண்டில் சர்வதேச துப்பாக்கி சுடுதல் விளையாட்டில் சம்மேளனத்தால் உலக தரவரிசையில் முதலிடத்தை பிடித்த முதல் பெண் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? முதல் பெண் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை 2014இல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹீனா சித்து. ஹீனா சித்து என்பது தான் சரியான விடை. சரிங்களா?
Next, who was the first Indian to receive the Ramon Magsaysay Award? அதாவது Ramon Magsaysay Award for his contribution to community leadership. அதாவது ராமன் மகசேசா விருது பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்குறாங்க. சமூக தலைமைக்கு அவர் அளித்த பங்களிப்புக்காக இந்த அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EMS நம்போ. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரியா வினோபாபா. ஆச்சாரியா வினோ பாபா என்பது தான் சரியான விடை. சரிங்களா? Next, who among the following was the first chief minister of Kerala? பின்வருவனவற்றுள் கேரளாவின் முதல் முதலமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேரளாவின் முதல் முதலமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா EMS நம்போ ஒட்டடிப்பாட் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, who among the following was the first president of Republic of China? பின்வருவனவற்றுள் சீன குடியரசின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா யுவான் ஷிகாய். யுவான் ஷிகாய் என்பது தான் சரியான விடை. சரிங்களா? Next, dash was the first chief election commissioner of India. இந்தியாவோட முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை சுகுமார் சென். சுகுமார் சென் என்பது தான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? அடுத்தது, the first health minister of independent India was? சுதந்திர இந்தியாவின் முதல் சுகாதார அமைச்சர் யாருன்னு கேட்குறாங்க. சுதந்திர இந்தியாவோட முதல் சுகாதார அமைச்சர் யாருன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை ராஜ்குமாரி அம்ரித் கவுர். ராஜ்குமாரி அம்ரித் கவுர் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, who was the first women to become the governor of an Indian state? இந்திய மாநிலத்தின் ஆளுநராக ஆன முதல் பெண் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதனுடைய முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு அவங்க தான் இந்திய மாநிலத்திலேயே முதல் ஆளுநரான இருந்த பெண். சரிங்களா? Next, the first defence minister of independent India. அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் பாதுகாப்பு அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடையை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? இதில் ராஜகோபாலாச்சாரியா, இல்லை பல்தேவ் சிங்கா, ஜெகஜீவன் ராமா, இல்லைன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலா. இது நாலுத்துல எது வந்து சரியானதோ, அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் பாதுகாப்பு அமைச்சர் யார் அப்படின்றத கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. சரிங்களா? தொடர்ந்து வந்துட்டு வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. இதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே வந்துட்டு எல்லா டாபிக் வைஸ்லேயுமே முக்கியமான கேள்விகளை வரைக்கும் எடுத்து தொகுத்து கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோஸ் வந்து போடலாம், இல்லை எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எடுக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். தொடர்ந்து எஸ் அகாடமி சேனலோட வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு வாங்க. Thank you.